நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
ஆச்சாரிய பெருமக்கள்.
ஆலயத்திலே கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் செவலபுரை கிராமத்தில் பிரகன்நாயகி சமேத அகஸ்தீஸ்வரர் மகா கும்பாபிஷேகம் நூற்று இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு நடைபெற்றது. ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ரீ சண்முகர், ஸ்ரீ பைரவர், ஆதித்யாதி நவகிரக மூர்த்திகள் மற்றும் பரிவார மூர்த்திகளுடன் ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ரீ அகஸ்தீஸ்வரருக்கு நான்காம் கால யாக பூஜை, அவபிரத யாகம், மகாபூர்ணாகுதி, யாத்ராதானம் ஏழு முதல் முப்பது வரை மணியளவில் விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவனடியார்கள் மற்றும் ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேல்மலையனூர் செய்திகளுக்காக கே மாரி.
மைக் ஆஃப் பண்ணுவா, மைக் ஆஃப் பண்ணு.
ஈஸ்வரருக்கு, அகத்தீஸ்வரருக்கு, அகத்தீஸ்வரருக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அகத்தீஸ்வரருக்கு, அகத்தீஸ்வரருக்கு, அகத்தீ.
ஆகுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற இருக்கிறது. பெரியோர்களே, வேதநாயகன் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிவபெருமானுக்கு, ஈசனுக்கு இப்பொழுது கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அழித்தல், வதைத்தல், அனுகரித்தல் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து தொழில்களையும் செய்கின்ற நம்முடைய பெருமான் சிவபெருமான் அகத்தீஸ்வர பெருமான்.